ஏ எப்பா என்னமா கொரட்டை விடுறா?
வீட்ல வேலைக்காரி இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா போல இருக்கு. என்ன தூக்கம் தூங்குறாளுக? மணி ஒன்பதாச்சு, இன்னமுமா தூங்குவாளுக? பொம்பளைகளுக்கு என்னதான் இப்படி தூக்கம் வருதோ தெரியலையே. அடுப்படியில பாத்திரம் பூரா கழுவாம அந்தாண்ட கிடக்கு. சீ, பொம்பளையா இவ? இப்படி இருந்தா மகாலட்சுமி எப்படி வீட்டுக்குள்ள வருவா? மூதேவிதான் உள்ளக்க டங்கு டங்கு டங்குன்னு வருவா.
ஏட்டி வசந்தி, வசந்தி, ஏட்டி எந்திரிடி, என்னடி இப்படி தூங்குறவ? ஏய் அம்மா, ஏட்டி வசந்தி.
என்னங்க ஏன் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஏட்டி வசந்தி எந்திரிடி, மணி ஒன்பது ஆயிருச்சு. எங்க அம்மா மட்டும் அடுப்படிக்குள்ள பாத்திரத்தை விளக்கிக்கிட்டு இருக்கா ஆல்ரெடி, எந்திரிடி.
ஏங்க நான் பொழுதோட கேம்ஸ் விளையாண்டுட்டு படுத்து தூங்குற மாதிரி இல்ல பேசிக்கிட்டு இருக்கீங்க. நானும் பொழுதோட வேலை பார்த்துட்டு தாங்க தூங்குறேன். செத்த தூங்கிட்டு எந்திரிச்சு வேலையை பாக்குறேனே.
ஏட்டி வசந்தி, வேலையை பார்த்துட்டு வந்து அப்புறமாட்டி தூங்குடி.
சீ, இந்த வீட்ல நிம்மதியா தூங்க கூட முடியாது போல இருக்கு. அதுக்குன்னு ஏங்க இப்படி வசந்தி வசந்தின்னு ஏல விட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் திடுக்குன்னு முழிச்சிட்டேன். அன்பை கூப்பிட்டதா என்ன? எனக்கு தூக்கத்துல டக்குன்னு முழிச்சா தலைவலி வந்துருமே. இந்த ஆளுக்கு அதெல்லாம் புரியாது. அவங்க அம்மா அலறத மட்டுமே இவருக்கு காதுல கேக்கும்.
ஏட்டி வசந்தி, அடுப்படியில போய் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு அப்புறமாட்டி நல்லா தூங்குடி. அப்புறம் யாரும் உன்னை கேட்க போறா? காலங்காத்தாலே சண்டை வந்துரும் பாத்துக்க. போய் வேலையை பாரு.
ஏ எப்பா போய் தொலைகிறேன். எப்படித்தான் பொம்பளைகளுக்கு மூஞ்சில வெயில் அடிக்கிற வரைக்கும் உறங்குற ஆளுகளோ தெரியல. எத்தே மைசூர் மகாராணி எந்திரிச்சிட்டீங்களாமா? போதுமா தூக்கம்? எத்தே இன்னைக்கு தூக்கம் இது போதும் தே. என்னது இன்னைக்கு தூக்கம் இது போதுமா? அப்ப நாளைக்கு இதே மாதிரி தான் இழுத்து போர்த்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு கிடப்பியா? எத்தே மனுஷியா பிறந்தா தூங்கி எந்திரிக்கிறது தானே தே. என்னமோ இல்லாததை செஞ்ச மாதிரில இப்படி கோவப்படுறீங்க? ஏட்டி தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறதுக்கு ஏன்டி கல்யாணம் முடிச்சு இங்க வந்த? உன் ஆத்தக்காரி வீட்லயே இருந்திருக்க வேண்டியதானே? ஏன் நீங்களும் இத்தனை வருஷம் திங்காம தூங்காம தான் இருந்தீங்களோ? ஏட்டி என்னடி எகத்தாளமா என்கிட்டயே ஏன் சேர்த்து பேசிக்கிட்டு இருக்கறவ? நீ உருப்படியா ஒரு வேலை செஞ்ச மாதிரி தான் பேசுவ. என் மாமியாருக்கு நான் அடங்கி உடங்கி எம்பிட்டு வேலை பார்த்தேன் தெரியுமா? நான்லாம் என் மாமியாருக்கு பயந்து உருண்டு அம்பிட்டு வேலை பார்ப்பேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு பம்பரமா சுத்தி சுத்தி சுத்தில வேலை பார்ப்பேன். என் மாமியார் எள்ளுன்னு சொன்னா போதும், எண்ணெயை கொண்டு வந்து முன்னாடி வைப்பேன். ஆனா நீ மாமியாரை மதிக்கிறதே கிடையாது. பத்து மணி வரைக்கும் இழுத்து போர்த்திக்கிட்டு தூங்க வேண்டியது. ஒரு கல்யாணமான பொம்பளை எப்படி குடும்பத்தை வழி நடத்தணும்னு ஒரு பொறுப்பு இருக்கா? சீ, என்ன பொறுப்பு போ. என் மையனுக்கு பெரிய பெரிய இடத்துல இருந்துலாம் பொண்ணு கொடுக்கறேன்னு வந்தாங்க. ஆனா என் மையன் இந்த முகரக்கட்டையை ரொம்ப புடிச்சிருக்குன்னு சொல்லி உன்னைய புடிச்சு இழுத்துட்டு வந்துட்டானே. என் மூஞ்சி குளிக்காமயே மூஞ்சில பவுடர் அள்ளி பூசிக்கிறது, இது ஒரு முகரக்கட்டைன்னு புடிச்சு இழுத்துட்டு வந்துட்டியா. ஓ அப்படியா மகாராணி, நீங்க யாரும் பெரிய கோடீஸ்வரர் பரம்பரையில இந்த இட்டு பிடிச்ச ஒரு வீட்டை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசுறீங்க? இந்த வீடும் பேங்க்ல அடமானத்துல இருக்கு. இந்த வீட்டுக்கு உள்ள கடனை வட்டி கூட கட்ட முடியாம என் நகையை வச்சு வச்சுதே இந்த வீட்டுக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன். நல்லா அப்பத்தே உட்கார்ந்து நல்லா சொகுசா தின்னுட்டு என்னை கிழிக்கலாம்ல. உங்க புருஷனும் நீங்களும் என்னத்தை சம்பாரிச்சு வச்சுட்டு போனீங்க? ஏகப்பட்ட கடனை என் புருஷன் தலையில வச்சுட்டு போயிருக்கியே. என் புருஷன் இரவும் பகலும் வேலை பார்த்து வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா கடன் அடைச்சுக்கிட்டு ஏதோ முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கோம். அது பொறுக்காதே பொத்துக்கிட்டு வந்துருவீங்களே. உங்க மகளை இங்க இருக்கிறத ஆட்டைய போட்டு ஆட்டைய போட்டு நல்லா ஒரு லட்சத்துல கல்யாணம் பண்ணி முடிச்சு கொடுத்துட்டீங்க. அவ நல்ல சொகுசா தானே இருக்கா மகாராணி. பாட்டி, என் மகன் நல்லா வாழ்றது உனக்கு பிடிக்கலையாடி? உன் கண்ணை உறுத்துதாடி? இப்ப என்னடி சொல்ற? இந்த வீட்டை விட்டு நான் வெளியில போகணும், நீங்க எல்லாம் சந்தோஷமா கும்மாளம் அடிக்கணும், அதானடி? அப்படி ஒண்ணும் சொல்ல கிடையாது. அப்படி போறதா இருந்தா உங்க விருப்பம். ஏ ஆத்தே, என்ன வார்த்தை கேட்டுப்புட்டா? இந்த வீடு எனக்கு சொந்தம் இல்லடி, எனக்கு சொந்தம் இல்ல. உன் புருஷன் தான் சம்பாரிச்சு இதை மீட்டு வச்சிருக்கேன். எனக்கு நீங்க யாரு இருக்கா? நான் கிணத்துலயோ குளத்துலயோ விழுந்து சாகுறேன். எனக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குதே. எப்பே இம்புட்டு நேரம் அலறிக்கிட்டு கிடக்கும். என் பெத்த மையன் வாரானா என்ன? இந்த ஒரு வயிற்று சோத்துக்காக கண்ட நாய்கிட்டெல்லாம் ஏச்சும் பேச்சும் வாங்க வேண்டியது எனக்கே. என் பொறப்ப நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கே. யாத்தே யாத்தே, எனக்கு ஒரு சாவு வந்தா நான் போய் சேர்ந்துருவேனே. இந்த திருக்கிட்டெல்லாம் நான் கிளி வாங்கணுமே. என் தலை எழுத்து, தலை எழுத்து. இங்க பாருங்க, அழுது சீன் போடுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிறாதீங்க. சிரிக்கி கிறுக்கி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. நீங்க மரியாதை கொடுத்தா நானும் மரியாதை கொடுப்பேன். ஆத்தே, நீ ஆடுதா, நீ ஆடு, எப்படி வேணாலும் ஆடுதா. உன் புருஷன் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணுவான். என் மகன் எனக்கு சப்போர்ட் பண்ணுவானா? சப்போர்ட் பண்ணுவானா? இப்போ என்னடி, இந்த வீட்டை விட்டு வெளியில தானே போகணும், போகணும்.
அம்மா, ஏம்மா அழுதுகிட்டு இருக்கீங்க? அடியே வசந்தி, எதுக்குடி எங்க அம்மா அழுகுறாங்க? நீ எதுவும் திட்டுனியா?
ஆமா, திட்டுவியா நொட்டுவியான்னு வாயால கேட்டுக்கிட்டு இருக்கானே. வந்த வாக்குல ரெண்டு அப்பு அப்ப வேண்டியது இல்ல. இங்க பாருங்கங்க, என்கிட்ட வந்து எகிரிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. அவங்களா அடுப்படியில உட்கார்ந்து மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு அவங்ககிட்ட கேளுங்க. என்கிட்ட கேக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. என்னவா நடிக்கிற? நானே அடிச்சுக்கிட்டு நானே அழுகிறேன், நானே திட்டிக்கிட்டு நானே அழுகிறேன். என் தலையெழுத்து. என்னமா நடிக்கிறா? ஏல சுப்பிரமணி, நான் ஒண்ணும் கேட்கலல. அடுப்படிக்குள்ள வந்த உடனே இந்த பாத்திரம் பண்டம்லாம் நாறி போய் கிடக்கு, அதையெல்லாம் விளக்கி வச்சுட்டு போய் என்ன வேணாலும் பண்ணி தொலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு உன் பொண்டாட்டி எகிறிக்கிட்டு வராளே. உன் பொண்டாட்டி என்னைய இந்த வீட்ல இருந்து வெளியில போக சொல்றாளே. இனிமே நான் இந்த வீட்ல இருக்கவே மாட்டேன், இருக்கவே மாட்டேன்.
வசந்தி, எங்க அம்மாவை வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்றதுக்கு நீ யாருடி? உனக்கு இஷ்டம் இருந்தா எங்களோட சேர்ந்து வாழு. அப்படி முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு உன் ஆத்தா கறி வீட்டுக்கு போடி. என் பெத்த தாய கஷ்டப்படுத்துறவங்க யாருமே இந்த வீட்டுல இருக்க வேணாம். அடியே, உனக்கு ஏதாச்சும் குறை வைக்கிறேன் அடி, நீ கேக்குறது எல்லாமே வாங்கிட்டு வந்து தாரேன். மாசத்துக்கு ரெண்டு டப்பா பவுடர் மட்டும் வாங்கி தரேன்டி. யாரு இந்த காலத்துல வாங்கி கொடுப்பா? கும்பிட்டு செஞ்சோம் என் பெத்த தாய நீ என்னமா விரட்டு விரட்டுன்னு விரட்டுற? என் பெத்த தாயை எங்கேயும் போக மாட்டாடி. போறதுன்னா நீ போ.
இங்க பாருங்க, இங்க என்ன நடந்துச்சுனே தெரியாம சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இங்க பாருங்க, நான் அடுப்படிக்கல வந்த உடனே உங்க அம்மா பாத்திரம் விளக்க சொன்னாங்க. நானும் பாத்திரம் விளக்க வந்துட்டேன். அந்த பின்னாடியும் உங்க அம்மா என்னைய பத்தி எம்பிட்டு அசிங்கமா பேசுறா தெரியுமா? என் புள்ள இருக்கிற அறிவுக்கும் அழகுக்கும் எத்தனையோ பொண்ணு தேடி வந்துச்சான். நான் வந்து உங்களை புடிச்சு இழுத்துட்டு வந்துட்டேனா? நான் ஒரு அளவு தானங்க பொறுத்து போக முடியும். என்னைய பத்தியும் எங்க குடும்பத்தை பத்தியும் என்னமா கிழிக்கிறா தெரியுமா? அதான் நானும் திருப்பி கிழிச்சேன்.
இங்க பார்ட்டி வசந்தி, எங்க அம்மா வயசுல மூத்தவங்க. ஒரு சொல்லு சொன்னா அதை நீ பொறுத்துக்கிட்டு போகணும்ல. எது தேர்த்து பேசிக்கிட்டு இருக்க? வயசுக்கு ஒரு மரியாதை இல்லையாடி?
ஏடா சுப்பிரமணி, நீ இருக்கும் போதே என்னை என்ன கிளி கிழிக்கிறானே கிழிக்கிறானே பாருடா. நீ இல்லாதப்ப என்னை என்ன பாடுபடுத்துவா.
ஏம்மா அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவ பேச்செல்லாம் ஏம்மா கணக்குல எடுக்கிற? அழுகாதம்மா.
ஏய்யா சுப்பிரமணி, நான் கோயில் கோயிலா சாமி கும்பிடுறது எதுக்கு, பூஜை பண்றது எதுக்கு, பொங்க வைக்கிறது எதுக்கு? நீனும் உன் பொண்டாட்டியும் நல்லபடியா இருக்கணும் தானேயா? அது தெரியாம உன் பொண்டாட்டி இந்த ஆட்டம் ஆடுறாளே. இந்த குடும்பம் நாலு பேர் மெச்சுற அளவுக்கு நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறேன். ஆனா உன் பொண்டாட்டி என்னை எதிர்க்கறி மாதிரில பாக்குறா. இந்த நிறைஞ்ச வீட்ல இருந்து சொல்றேன்ல, நீனும் உன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும் தானே நான் மனசார வேண்டிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உன் பொண்டாட்டி தாங்க என்னை காயப்படுத்திக்கிட்டே இருக்கா. நீ வேலைக்கு போன முன்னாடி வாடி போடி பொட்டாட்ட நீ என்னமா கிழிப்பா தெரியுமா? உனக்காக உனக்காக நான் பொறுத்துக்கிட்டு இருக்கல, பொறுத்துக்கிட்டு இருக்கல. சாக போற வயசுல உன் பொண்டாட்டி என்னை என்ன பேச்சு பேசுறா தெரியுமாப்ல? எல்லாத்தையும் பொறுத்துக்கிறேன், பொறுத்துக்கிறேன்ல. எதுக்கு தெரியுமா? நீ நல்லா இருக்கணும், அதுக்கு தாம்ல, அதுக்கு தாம்ல.
சரிம்மா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதம்மா. அழுகாதம்மா, அழுகாத. நீ அழுதா அப்புறம் நானும் அழுவேம்மா. அழுகாத.
ஆத்தாடி ஆத்தாளு மயனும் ஒண்ணு கூடிட்டாங்களா? போதுமா இப்போ உங்களுக்கு மனசு நிம்மதியா? இந்தா ஒண்ணுக்கு ரெண்டா என்னைய பத்தி மாட்டி கொடுத்து அப்படியே என் வீட்டுக்கார மாத்திட்டீங்க.
அடியே வாய மூடுடி.
நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் இருக்கேன். ஆனா ஒவ்வொரு நாளும் என்னைய இழுத்து இழுத்து வம்பிழுக்கிறது உங்க அம்மா தான். ஆமாத்தா, ஆமா, நீ நல்லவ. நான் தான் உன்னை தேடி தேடி வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு கொடுமைக்காரி, பசாரி. உன் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே நல்லவங்கம்மா, என் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பாவம் செஞ்சவங்கம்மா, பாவம் செஞ்சவங்க. இங்க பாருங்க, நீங்க பாவம் செஞ்சீங்களோ செய்யலையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க குடும்பத்தை பத்தி நீங்க எதுக்கு இழுக்கிறீங்க? உங்க குடும்பத்துல வாக்கப்பட்டு நான் தான் சீரழிஞ்சுக்கிட்டு கிடக்கேன். என்ன என்ன வேணாலும் கிழிச்சு தொலைங்க. எங்க குடும்பத்தெல்லாம் இழுக்கிற வேலை வச்சுக்கிறாதீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க வாயை திறக்காம இருந்தாலே இந்த குடும்பத்துல பல பிரச்சனைகள் வராது, நிம்மதியா இருக்கலாம்.
வசந்தி, இங்க பாருட்டி, எல்லாம் ஒரு அளவு தாண்டி. என் பெத்த தாயி கதறி அழுது துடிச்சுக்கிட்டு கிடக்காக நீ என்னமா பேசிக்கிட்டு இருக்க? நான் இருக்கும்போது இந்த பேச்சு பேசுறியே, நான் இல்லாதப்ப என்ன பேச்சுடி பேசுவ?
இங்க பாருங்க, என்கிட்ட வந்து எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நானும் உங்க அம்மாட்ட சண்டைக்கு போனேன், உங்க அம்மா தான் தேடி தேடி வந்து வம்பிழுக்கிறாங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நானும் தான் இழுச்சவையா உங்களுக்கு? நீங்களும் என்கிட்ட தான் வந்து சண்டைக்கு மல்லி கட்டிக்கிட்டு வரீங்க. உங்க அம்மா என்னைய மட்டும் திட்டி தீத்தா பரவாயில்ல, என் குடும்பத்தை பூரா திட்டி தீக்குறாங்களே. உங்க அம்மா இவ்வளவு நேரமா என் குடும்பத்தை பத்தி எவ்வளவு கேவலமா பேசுனாங்க. நீங்களும் ஒரு வாயை திறக்காம வாயை மூடிக்கிட்டு தானே இருக்கீங்க. நான் தான் ஏலக்காரம். ஏழை சுப்பிரமணி, நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க. நீ வந்ததுல இருந்து ஒரு வாய் திறந்தனா, ஆனா உன் பொண்டாட்டி என்னையே கரிச்சு கொட்டுறாளப்பா, கரிச்சு கொட்டுறாளே. ஒரு கிழடி இப்படி அழுது வடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு ஈவு இறக்கம் இல்லாம இந்த கிளி கிழிக்கிறாளே, இந்த கிளி கிழிக்கிறாளே. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன் சுப்பிரமணி, இருக்கவே மாட்டேன். நான் நான் உன் தங்கச்சி வீட்டுக்கு போறேன்ப்பா, நான் உன் தங்கச்சி வீட்டுக்கு போறேன். நீனு உன் பொண்டாட்டி இந்த வீட்டுல சந்தோஷமா இருங்கப்பா, சந்தோஷமா இருங்க. நான் என் மக வீட்டுக்கு போறேன், நான் என் மக வீட்டுக்கே போயிடுறேன். நான் இருக்கிறப்பயே உன் பொண்டாட்டி ஒன்பது மணிக்கு மேல எந்திரிக்கிறா. நான் இல்லாதப்ப பன்னெண்டு மணிக்கு எந்திரிப்பா. குடும்பம் விளங்கி குடுகுடுன்னு இருக்குப்பா, குடுகுடுன்னு இருக்கு. மகாலட்சுமி வந்து டான்ஸ் ஆடுவா, பார்த்து ரசிங்க. ஆமா, இந்த கிழடி அவங்க மக வீட்டுக்கு போற மாதிரிதான் சீனை போடும். மகளத்தையும் போனை போட்டு இங்க வர சொல்லும். வந்து இம்சைப்படுத்தணும்ல என்னையே.
அம்மா ஏம்மா இப்படி பேசுற? இப்படி எல்லாம் பேசாதம்மா. நீ பெத்த மையன் நான் இருக்கிறப்ப நீ எங்கம்மா போகணும்? நான் ஏதாச்சும் சொன்னாத்தாம்மா நீ வருத்தப்படணும். நான் இருக்கேம்மா, நான் இருக்கேன், வருத்தப்படாம இருமா. அவளுக்கும் உனக்கும் தானமா பிடிக்க மாட்டேங்குது, பிரச்சனையா வருது. ஆனா நான் உன் மேல பாசமா தானமே இருக்கேன். என்னை விட்டு போகாதம்மா, இங்கேயே இரு. நீ தங்கச்சி வீட்டுக்கு போனா என் கண்ணு உன்னையே தேடுமா. உன்னை பிரிஞ்சு என்னால வாழவே முடியாதுமா. எங்கேயும் போகாதம்மா, இங்கேயே இருமா.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறக்கவில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
ஆமா, நாலு பொழுதும் ஆத்தா பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கிற மாதிரிதான் போகாத போகாத இரு இருன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நாளும் பொழுதும் இந்த கிழடியோட கிடந்து நான் தான் மல்லி கட்டிக்கிட்டு கிடக்கேன். சுப்பிரமணி, இப்ப நினைச்ச கூட என் மக வீட்டுக்கு போயிருவேல. ஆனா உன்னை நினைச்சாதானே எனக்கு மன வருத்தமா இருக்கு. அம்மா அம்மா அம்மான்னு என்னையே சுத்தி சுத்தி வந்த புள்ள என்னை தேடுவேல, அதனால தானே எனக்கு போக முடியாம நான் நிக்கிறேன். என் மக வீட்டுக்கு போயிட்டேன்னா என்னை நினைச்சு நினைச்சு நீ அழுவேல, அதனால தானே போகாம இருக்கேன். என் பெத்த மகன் சுப்பிரமணி, சுப்பிரமணி. ஏ எப்ப நான் பேச வேண்டிய வசனம் பூரா இந்த கிழடி பேசி முடிச்சு விட்டாளே.
ஏம்மா என்னைய பத்தி சரியா புரிஞ்சு வச்சிருக்கம்மா. நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாதும்மா. இவ என்னதான் பேசினாலும் கொஞ்சம் பொறுமையா பொறுத்து போமா. எனக்கு வேற காலையிலேயே ஒரு சவாரி வந்துச்சு, பெரிய சவாரிமா. நான் கிளம்பலான்னு இருந்தப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு நாளைக்கிட்டு கிடைக்கீங்க. இப்ப ஏன் எனக்கு மணி லேட் ஆயிருச்சுமா. பயிர் வேற கப கப கபன்னு பசிக்குது. இப்ப யாராவது ஒரு ஆள் எனக்கு சாப்பாடு செஞ்சு தருவீங்களா, இல்ல நான் ஹோட்டல்ல போய் சாப்பிடவா?
அடச்சி சோத்துக்கு செத்த மாடே, சோறு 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 சோறுன்னு இங்க என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு? சோறு சோறுன்னு அலைஞ்சுக்கிட்டே கிடக்காரு. சி. சுப்பிரமணி, கொஞ்ச நேரம் இருல, கொஞ்ச நேரம் இரு. இந்த அம்மா உனக்கு சாப்பாடு செஞ்சு தாரேன். என்ன, எனக்கு தான் கொஞ்சம் முட்டி வலி கொஞ்சம் அதிகமா இருக்கு, கொஞ்சம் இருடா, இந்த சாப்பாடு செஞ்சு தாரேன்.
எம்மா கால் வலியோட உன்னால எப்படிமா சமையல் செய்ய முடியும்? நீ போய் ரெஸ்ட் எடுமா, நான் செய்யறேன், இல்லைன்னா அவ செய்வா. நீ போமா.
இந்த ஆளு எப்ப சமையல் செஞ்சு கொடுத்தாரு? வந்த நாள்ல இருந்து ஒரு பச்சை தண்ணி கூட நான் தான் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னமோ வகை வகையா சமைச்சு போட்ட மாதிரி நான் செய்யறேன்னு முந்திரி கொட்ட மாதிரி முந்திக்கிட்டு நிக்கிறாரு. கல்யாணம் முடிச்சு வந்த நாள்ல இருந்து இந்த அடுப்படியை ஏன் தலையில கட்டி விட்டாங்க? என்னமோ இவர் சமைச்சு கிழிக்க போறாராம்ல, கிழிக்க பாப்போம். வேணாம்ல சுப்பிரமணி, நான் சமைச்சாதானே உனக்கு ரொம்ப பிடிக்கும். கூட ரெண்டு வாய் சாப்பிடுவ. வேற யாராவது சமைச்சா நீ சாப்பிடவே மாட்டியலப்பா. ரெண்டு வாய் கூட வாயில உள்ளத தள்ள மாட்டியப்பா. இருப்பா, நானே சமைச்சு தாரேன். என் பிள்ளைக்கு நான் தான் பக்குவமா சமைச்சு கொடுப்பேன். வேற யாராவது இருந்தா கடமைக்கு தானே செஞ்சு கொடுப்பாங்க. நானே சமைச்சு தரையா, போ போய் கிளம்பு. ஏ எப்பா போய் பேசலாம், ஆனா இம்புட்டு போய் பேசக்கூடாதுப்பா. வந்த நாள்ல இருந்து இந்த கிழடி உட்கார்ந்த சோப்பாவை விட்டு எந்திரிக்காது. இது வகை வகையா சமைக்க போகுதான். ம், நம்பிட்டேன். நான் கல்யாணம் முடிச்சு வரும்போது அம்மையும் மகனும் எலும்பும் தோலுமா நாளைக்கு சாகுற மாதிரி இருந்தாங்க. நான் பொங்கி போட்டு பொங்கி போட்டு நல்லா தின்னு தின்னு பாரு பேத்த குட்டி மாதிரி இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுறான்னு. என்னமோ நான் கல்யாணம் முடிச்சு வந்த நாள்ல இருந்து சமைக்காம இருக்கேன், இவங்க தான் பொங்கி பொங்கி ஆக்கி போட்ட மாதிரில பேச்சு பேசுறாங்க. என்னென்ன கொடுமையெல்லாம் இன்னும் பார்க்க வேண்டியது இருக்கோ. எப்பா சாமி முடியலப்பா.
அம்மா எனக்காக நீ ஒண்ணும் கஷ்டப்படாதம்மா. நான் யாரு பொங்கி போட்டாலும் நல்லா சாப்பிடுவேம்மா. நீ ரூமுக்குள்ள போய் நல்லா ரெஸ்ட் எடு போ. முட்டி வேற வலிக்குதுன்னு சொன்னீல, போமா.
ஏல உன் பொண்டாட்டி வேற கோவமா இருக்காளே.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, வசந்தி அதெல்லாம் எனக்கு சாப்பாடு செஞ்சு தருவா, நீ போ.
சரி மக்கா.
ஹம் இது இவ்வளவு வேற சமாளிக்கணுமா? வசந்தி,
என்ன வசந்திக்கு என்ன வச்சிருக்கீங்க, இழுச்சுக்கிட்டு வாரீங்க?
அது ஒண்ணு இல்ல, முக்கியமான சவாரி ஒண்ணு இருக்கு. வேலைக்கு வேற லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நான் போய் கிளம்புறேன். சாப்பாடு செஞ்சு வைக்கிறியா?
ஏன் இம்புட்டு நேரமா உங்க அம்மா தானே சொன்னாங்க நான் தான் ருசியா செஞ்சு கொடுப்பேன்னு, அவங்களையே செய்ய சொல்லி சாப்பிட வேண்டியதானே, என்ன எதுக்கு வந்து கேக்குறீங்க? அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மாக்கு ஜால்ரா தட்ட வேண்டியது, அம்மா போன பின்னாடி என்கிட்ட வந்து நடிக்க வேண்டியது. என்ன பொறப்போ போங்க அங்கிட்டு. ஒண்ணு உங்க அம்மாக்கு சப்போர்ட்டா பேசணும், இல்லைன்னா எனக்கு சப்போர்ட்டா பேசணும். ரெண்டு இல்லாம ஏன் இப்படி ஜால்ரா அடிக்கிறீங்க?
அடிய வசந்தி, எங்க அம்மா வயசானவங்கடி. அவங்க ஏதாச்சும் பேசுனா நம்ம தானடி பொறுத்து போகணும். அதுக்கு சமமா நம்மளும் எதிர்கிட்டு நிக்கலாமா? அது நல்லவாடி இருக்கும். இப்ப கூட பாரு, நீ என்னை என்னமா கிழிக்கிறேன்னு. ஆனா என் பெத்த தாய் என்னை கிழிக்கவே மாட்டாங்கடி. அவங்களை எப்படி நான் விட்டு கொடுப்பேன்? என் சின்ன வயசுல நாங்க ரொம்ப கஷ்டப்பட்ட முடியும். நாலு வீட்டுல போய் எங்க அம்மா பத்து பாத்திரம் தேய்ச்சி தான் வந்து சாப்பாடு போட்டாங்க. எங்களை அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கடி. அவளை எப்படி நான் திட்ட முடியும்? என்னதான் பேசினாலும் அனுசரிச்சுதான் போகணும். எங்க அம்மாக்கு என் மேல அம்புட்டு பிரிய முடி. ஐயா அப்பும் தான் பேசுவாங்க. ஆனா நீ புருஷங்கிற மட்டும் மரியாதை இல்லாம போடா வாடா பொட்டக்கண்ணா தானே பேசுவ. நான் ஏதாச்சும் அதுக்கு சண்டை போட்டேனாடி? சரி இந்த காலத்து பொண்ணு இப்படித்தான் இருப்பாங்கன்னு விட்டு கொடுத்து போறேன்ல.
இங்க பாருங்க, நான் ஒண்ணும் உங்க அம்மாவை திட்டுங்கன்னு சொல்ல கிடையாது. நீங்க உங்க அம்மாக்கு சாதகமா பேசிக்கிட்டு என்னைய திட்டாது என்னன்னு சொல்றேன். உங்களை மாதிரி ஆளை நான் பார்த்ததே இல்லைங்க. அம்மா கிட்ட ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க, என்கிட்ட ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க, ரெட்டை வேஷம் போட்டுல நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏட்டி நீ ஈஸியா பேசிடுவடி. என் லெக்கில இருந்து பாருடி, அப்பதான் கஷ்டம் என்னன்னு புரியும்.
இங்க பாருங்க, சமாளிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. இதுல என்ன கஷ்டம்? யார் மேல தப்போ யார் மேல ரைட்டோ அவங்க மேல நீங்க சத்தம் போட வேண்டியதானே. நான் செவனேன்னு படுத்து தூங்கிக்கிட்டு தான் இருந்தேன். காலையில இருந்து உங்க அம்மா என்னை என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். ஆனா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, உங்க அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. நான் உங்க அம்மாவை இந்த வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லவே கிடையாது. உங்க அம்மாவா தான் சொல்லிக்கிட்டாங்க நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போறேன்னு. அப்புறம் அப்படியே பிளேட்டை என் மேல திருப்பி விட்டுட்டாங்க. நானும் கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். நான் தப்பு பண்ணாலும் என்னைய திட்ட வேண்டியதான், நான் தப்பே பண்ணாட்டியும் என்னைய தானே திட்டிக்கிட்டு வரீங்க. உங்க அம்மாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஏட்டி வசந்தி விடுடி, அவதான் வயசானவங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறவ.
ஏங்க அதெல்லாம் விட முடியாதுங்க. ஒரு நாள் பேசலாம், ரெண்டு நாள் பேசலாம், வாழ்க்கை முழுதும் இப்படியே கரைச்சு கொட்டிக்கிட்டு இருந்தா என் நிலைமை என்ன ஆகுறது? உங்க அம்மா எது பண்ணாலும் உங்க அம்மாவுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்றீங்க. என்னைக்காவது எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்களா? இனிமே இந்த வீட்டுல நான் இருக்கவே முடியாதுங்க, இருக்க முடியாது. நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறேன்.
ஏட்டி எனக்கு வேலைக்கு லேட் ஆயிருச்சுடி, சோத்த சமைச்சு வச்சுட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போ.
ஆ, அதுக்கு தானே என்னை கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கிறதுக்கு சோத்த பொங்கி வச்சுட்டு போகவாம்ல. ம்,
ஏ எப்பா, ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு கிடக்கேன். இவ வேற அம்மா வீட்டுக்கு போறேன்னு குதிச்சுக்கிட்டு கிடக்காளே. எனக்கு வேற வேலைக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னும் சாப்பாடு செய்யல. இவளை எப்படியாவது சமாதானப்படுத்துவோம். ஏன் வசந்தி ஏன் இம்புட்டி கோவப்படுற? பாரு, கோவப்படவும் கண்ணம் கோவப்பட மாதிரி சிவந்துருச்சு. சின்ன சண்டையா இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போறேன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு குதிச்சுக்கிட்டே கிடப்பா. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா பத்து நாளைக்கு அப்புறம் தான் வருவ. இங்கேயும் இரு வசந்தி.
போங்க அங்கிட்டு. இவ்வளவு நேரமா உங்க அம்மைக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இப்ப என்கிட்ட வந்துட்டாங்க. உங்க அம்மா என்னையும் என் குடும்பத்தாரையும் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னைக்காவது என்ன ஏதுன்னு கேக்குறீங்களா? வாயை முடிக்கிட்டு அமுக்குனி மாதிரி இருக்கீங்க. இரவும் பகலும் உங்க அம்மாவோட பேச்சை கேட்டு கேட்டு நான் மெண்டலாவே ஆயிருவேன் போல இருக்கு. எங்க அம்மா வீட்டுக்கு போய் மூணு நாலு மாசம் ஆச்சு. நான் போய் பத்து நாள் இருந்து தங்கி இருந்துட்டு வருவேன்.
என்ன வசந்தி இப்படி விடாப்புடியா நின்னுகிட்டு இருக்க? உம் சரி, அப்புறம் உன் விருப்பம். சரி வசந்தி, ட்ரெயின்ல போறியா பஸ்ல போறியா? டிக்கெட் புக் பண்ணணும்ல.
அப்ப நான் எப்ப அம்மா வீட்டுக்கு போவேன்னு காத்துக்கிட்டு கிடக்குறீங்களாக்கு? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போனவொடனே நீங்க சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம், அப்படித்தானே? நான் எப்ப இந்த வீட்டுல இருந்து போவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நான் ஊருக்கு போறேன்னு சொல்லவும் டிக்கெட் புக் பண்ணி தரவான்னு கேக்குறீங்க. என்ன சிரிக்கிறீங்க? உங்களுக்கு நான் இந்த வீட்டுல இருக்க கூடாது, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும், அப்படித்தானே?
ஏட்டி வசந்தி, நான் அப்படி பேசுனா இப்படி பேசுற, இப்படி பேசுனா அப்படி பேசுற, ஏன்டி இப்படி இருக்க? அழுகாதடி. ஊருக்கு போகாத போகாதன்னு சொன்னா நான் போவேன் போவேன்னு ஒத்த கால்ல நிப்ப. அதான் போன்னு சொன்னா நான் போக மாட்டேன்னு சொல்லுவீல, அதுக்கு தான் அப்படி சொன்னேன்டி. வசந்தி, நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடி. எனக்கு நீனும் வேணும், எங்க அம்மாவும் வேணும், ரெண்டு பேரும் எனக்கு முக்கியம் தாண்டி.
அது வந்து அது நான் இல்லைன்னா நீங்க சந்தோஷமா தான் இருப்பீங்க, அப்படித்தானே உங்க வாயில சொன்னீங்க நீங்க.
அடியே, நான் சொன்னா நீ நம்ப மாட்டிய. சரி கிடக்கட்டும் போ. இப்போ எனக்கு வேலைக்கு லேட் ஆயிருச்சு, சோறாக்கி தருவியா தரமாட்டியா? இல்லைன்னா நான் வேணா சோறாக்கவா?
ம், ஆக்குங்க. இவ்வளவு தூரம் என்னை அழுக விட்டுட்டு நான் சமைப்பனா? நான் சமைக்க மாட்டேனே. நீங்களே சோறாக்கி சாப்பிட்டுட்டு வேலைக்கு போங்க.
ஏட்டி வசந்தி, முக்கியமான வேலை இருக்குடி, கொஞ்சம் சமையல் பண்ணி குடுடி, வயிறு வேற பசிக்குது. எனக்கு முக்கியமான வேலை இல்லாட்டி நானே சமைச்சு எங்க அம்மாவுக்கும் உனக்கும் சாப்பாடு போட்டுருவேன். ஆனா முக்கியமான வேலை, இதை தட்டவே கூடாதுடி, கொஞ்சம் அதிகமான வருமானம் கிடைக்கும், நீனே ஆக்கி தாடி. அடியே வசந்தி, ஆக்கி தரேன்னு சொல்லுடி, நான் போய் கிளம்ப வேற செய்யணும்.
சரி சரி, நான் சாப்பாடு செஞ்சு தரேன், நீங்க போய் கிளம்புங்க போங்க. நான் சாப்பாடு செய்யணும்னா ஒரு கண்டிஷன் இருக்கு, அதை செய்யணுங்க நீங்க.
என்னட்டி கண்டிஷனு?
நைட்டு வரும்போது எனக்கு கொத்து பரோட்டா வாங்கிட்டு வருவீங்களா?
அடியே கொத்து பரோட்டா வேணடி, ரெண்டு சட்டு வாங்கிட்டு வரேன், நல்லா சாப்பிடுடி. இப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி நல்லா இருக்கு? அதை விட்டுப்புட்டு கோவப்பட்டுக்கிட்டே கிடக்கா.
சரி சரி, சீக்கிரமா போய் கிளம்புங்க. சீக்கிரம் வேலைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல.
என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான், நான் சொன்ன அப்படியே கேட்டுக்கிருவா.
போதும் போதும், நீங்க போய் வேலைக்கு கிளம்புங்க. லேட் ஆச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல. என்னை ஐஸ் வச்சதெல்லாம் போதும், போங்க.
போட்டி வசந்தி, எப்பா ரெண்டு பேரையும் சமாளிச்சுட்டு வேலைக்கு போறதுக்குள்ளேயும் போதும் போதும்ல இருக்கு.
என்ன செய்யறது, எல்லாம் பொம்பளையோட நிலைமை இதுதான். மாமியார் மார்க எப்படி பேசினாலும் நம்ம புருஷனுக்காக நம்ம குடும்பத்துக்காக பொறுத்து போக வேண்டியதா இருக்கு. என் மாமியார் என்னைய பாடா படுத்துனா மனுஷி இப்ப பாருங்க ரூமுக்குள்ள போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறா. நானும் அதே சண்டை தான் போட்டேன். ஆனா வீட்டு வேலை தான் செய்ய போறேன். எல்லாம் தலையெழுத்து, யாரால மாத்த முடியும்? அந்த கிழடியோட மல்லு கட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என் புருஷன் நிம்மதியும் என் நிம்மதியும் தான் கெடும். அதான் பொறுத்து போறேன் மக்களே. சரி, என் வீட்டுக்காரர் வேற முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு செய்ய போறேன். என்ன அண்ணி, அது செஞ்சிருக்கேன் இது செஞ்சிருக்கேன் லிஸ்டா போட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா அடுப்படிக்கல ஒரு வாசனையும் இல்ல.
வாசம் தானே இனிமே வருமா? அம்மாடி ராதிகா, நீ எதுக்குமா அம்மா வீட்டுக்கு வந்த? நினைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணலாம் தானே வந்திருப்ப.
ஆமா அண்ணி, அதுல என்ன சந்தேகம்? அம்மா வீட்டுக்கு வந்தாலே புடிச்சத சாப்பிட்டுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம் தான் அம்மா வீட்டுக்கு வரது.
ராதிகா, உன்னைய பத்தி இந்த வீட்டுல புரிஞ்சவளே நான் ஒரு ஆளுதாம்மா.
என்ன அண்ணி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இங்க பாரு ராதிகா, நான் ஒண்ணு சமைச்சு வச்சிருந்தா நீ அது பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்சதா சமைச்சு வச்சிருப்பீங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்ப. அதுக்கு தாமா ராதிகா, உங்க அம்மா காலையிலேயே கறி வாங்கிட்டு வந்து அந்த வச்சிருக்காங்க பாரு, நான் தொட்டு கூட பாக்கல. உனக்கு என்னென்ன பிடிக்குமோ, எதாவது செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கோ அதெல்லாம் வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு சாப்பிடுமா.
நான் சமைச்சு நானே சாப்பிடணுமா? என்ன அண்ணி சொல்றீங்க?
ஆமா ராதிகா, உங்க அம்மா வீட்டுக்கு நீ வந்திருக்க, உனக்கு பிடிச்சதுதானே நீ செஞ்சு சாப்பிடணும், நல்லா சாப்பிடுமா.
அடி பாவி அன்னிக்காரி, அம்மா வீட்டுக்கு வந்தா நல்ல சொகுசா தின்னுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா கறியை என்னையே சமைக்க சொல்றாங்களே. அண்ணி, எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது அண்ணி, ஒழுங்கா செஞ்சு தாரீங்களா இல்லையா? எங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுக்கவா?
இங்க பாரு ராதிகா, காலையிலேயே உங்க அம்மா வாங்கிட்டு வந்த கறியே நான் சமைக்கத்தான் போனேன். உங்க அம்மா தான் சமைக்கலாம் வேணாம் மருமகளே, என் மகளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாட்டை அவளே வந்து செஞ்சுக்கிறட்டுன்னு சொன்னாங்க.
எனக்கு எதிரிங்கிறது இந்த வீட்டுக்குள்ளேயே என் அம்மா ரூபத்திலேயே இருக்காங்களே. பெத்த தாயே என்னைய போட்டு இப்படி மாங்கு மாங்கு மாங்குன்னு அடிக்கிறாங்களே.
இங்க பாரு ராதிகா, நிக்க நிக்க லேட்டா தான் ஆயிக்கிட்டு இருக்கோம், சீக்கிரமா சமையல் வேலையை ஆரம்பி. உனக்கு என்னென்ன சாப்பாடு பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணு. மணி வேற ரெண்டாக போகுது, நானும் அத்தையும் போய் சீரியல் பார்க்க போறோம்.